பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இன்றைக்கு அநேகருக்கு ஒரு கேள்வி தோன்றும், ஆண்டவர் என்னை நடத்துகிறாரா, இல்லை மனுஷன்தான் என்னை நடத்துகிறாரா, இல்லை நான் வேறு யார் மூலமாவது நடத்தப்படுகிறேனா என்று அநேகருடைய இருதயத்தில் ஒரு கேள்வி தோன்றும். என்னுடைய காரியத்தை ஜெயமாய் முடித்து வைக்க யாரால் முடியும்? நான் அநேக பிரயாசப்படுகிறேன், அநேக முயற்சிகள் எடுக்கிறேன், ஆனாலும் என்னுடைய முயற்சிகளில் தோல்வித்தான் வந்து கொண்டிருக்கிறதே தவிர ஒரு ஜெயம் என்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய முயற்சியில் வரவில்லையே என்று அநேகர் ஏக்கத்தோடு கவலையோடு இருந்து கொண்டிருக்கிறார்கள். நான் போகிற பாதை சரியான பாதையா? என்னை வழிநடத்தி கொண்டு செல்கிறவர் சரியான பாதையில் தான் வழிநடத்தி கொண்டு போகிறாரா என்று பலர் பல கேள்விகளோடு இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களை நித்தமும் வழிநடத்தி உங்களை நான் பராமரிப்பேன் என்று ஆண்டவர் இன்றைய காலை பொழுதில் வாக்குத்தத்தம் தருகிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், ஏசாயா ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். வேதம் இவ்வாறாக சொல்லுகிறது, கர்த்தர் உன்னை நித்தமும் நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார் என்று வேத வசனம் சொல்லுகிறது. கர்த்தர் நம்மை எப்படி நடத்துவாராம்? ஒரு நாள் நடத்துவது போலல்ல, ரெண்டு நாள் நடத்துவது போலல்ல, அவர் நித்தமும் நம்மை நடத்துவார். ஒவ்வொரு காரியத்தையும் நம்மிடத்தில் சொல்லி தந்து ஒரு தகப்பனை போல, ஒரு தாயை போல, ஒரு சகோதரனை போல நம்மிடத்தில் ஒவ்வொரு காரியங்களையும் சொல்லி தந்து நம்மை நித்தமும் நடத்தி நம்மை வழி நடத்தி கொண்டு போகிற கர்த்தர் நாம் ஆராதிக்கிற தேவன். அவரை நாம் ஒருபோதும் மறந்து விடக்கூடாது. அனுதினமும் நம்மை வழிநடத்தி நமக்கு தேவையான எல்லா காரியங்களையும் செய்து நமக்கு தேவையான எல்லாவற்றையும் நமக்காகவே அவர் செய்து முடித்து அவர் நம்முடைய கையில் தந்து கொண்டிருக்கிறார். நாம் அதை பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். இதை நாம் மறந்து விடக்கூடாது. இல்லை என்று சொல்லுகிற இடத்துல வழிவாசலை திறந்து தருகிற தகப்பன். எத்தனையோ நாள் ஒன்றுமே இல்லை என்று நினைத்து கொண்டிருந்த வேளையிலும் ஒரு நாள் கூட நமக்கு ஆகாரங்களுக்கு குறைவில்லாமல் எல்லா நாளும் ஆகாரங்களை தந்து, நல்ல உடைகளை தந்து, தங்குவதற்கு நல்ல இடத்தை தந்து அவர் நம்மை மேன்மையாய் ஒரு ராஜா வீட்டு பிள்ளையைப் போல நம்மை நித்தமும் நடத்தி செல்லுகிறார். ஒரு மனிதன் நம்மளை ஏனென்று கேட்கக்கூடாதபடிக்கு அவர் நம்மை பராமரித்து நடத்தி செல்லுகிற நல்ல தகப்பன் அவர்தான் சொல்லுகிறார், மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தி ஆக்குவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உன்னுடைய வறட்சியின் காரணத்தினால உன் ஆத்துமா பலன் இழந்து போயிருக்கலாம். ஆவிக்குரிய காரியத்தில் உன்னுடைய ஆத்துமா பலன் இழந்து போயிருக்கலாம். பல கிருபைகள் உனக்கு கொடுத்திருந்தும் அது பலன் இழந்து போயிருக்கலாம். தாலந்துகள் கொடுக்கப்பட்டும் அது பலன் இழந்து போயிருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னுடைய ஆவிக்குரிய காரியங்களில் நான் உன் ஆத்துமாவை திருப்திப்படுத்துவேன், உன் ஆத்துமாவை பலனுள்ளதாய் மாற்றுவேன். உன் ஆத்துமா சோர்ந்து போகாதபடிக்கு, உன் ஆத்துமா பலவீனம் அடையாதபடிக்கு உன்னை நான் பலப்படுத்துவேன். அதுவும் எப்படி நான் பலப்படுத்துவேன் என்றால், மகா வறட்சியான காலங்களில் நமக்கு ஆகாரம் இல்லாத வேளையிலும், வசனம் என்கிற போஜனம் இல்லாத வேளைகளிலும் உன் ஆத்துமா தொய்ந்து போகாதபடிக்கு உன்னை நான் பலப்படுத்தி உன்னை ஸ்திரப்படுத்துவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அடுத்ததாக அவர் சொல்லக்கூடிய ஒரு காரியம் இருக்கிறது, உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நம்முடைய எலும்புகளில் ஒரு இரத்த நாளங்களில் நம்முடைய இரத்த புஷ்டி இல்லாமல் இருக்கும்போது அவர் சொல்லுகிறார், உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவேன், உன் எலும்புகளை பலப்படுத்துவேன். நீ ஓட முடியாமல், சாதிக்க முடியாமல் நீ தொய்து போய் வீட்டுக்குள்ளாடியே இருந்திருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், உன் கால்களை மான் கால்களை போலாக்குவேன், நீ காண்டா மிருகத்துக்கொத்த பலனை நான் உனக்கு தருவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். இன்றைய நாட்களில் எத்தனை பேர் ஆண்டவருக்காக ஓட நினைக்கிறீர்களோ அத்தனை பேருக்கும் ஆண்டவர் இந்த வாக்குத்தத்த வசனத்தின் மூலம் ஆண்டவர் அந்த அபிஷேகத்தை அந்த குடும்பத்துக்குள் தேவன் ஊற்றி கொடுக்க போகிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே.
கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவேன் என்று நல்ல ஒரு வாக்குத்தத்தத்தை தந்தீங்க ஆண்டவரே. இந்த வாக்குத்தத்தம் எனக்குத்தான் என்று நான் ஆண்டவரே உம்முடைய சமூகத்தில் வைத்து ஜெபித்து கொண்டிருக்கிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு ஜனங்களுக்கும் இந்த வாக்குத்தத்தம் அவர்களுக்குத்தான் என்று அவர்கள் பிடித்து ஜெபிக்கும்போது அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு மேன்மையை கொடுங்க ஆண்டவரே. நித்தமும் அவர்களை வழி நடத்துங்க ஆண்டவரே. வறுமைகளை மாற்றி போடுங்க ஆண்டவரே. அந்த ஆத்மாக்களுக்கு திருப்தியை கொடுங்கப்பா. அவர்களுடைய எலும்புகளை நிணமுள்ளதாக்குங்க ஆண்டவரே. அவர்கள் வாஞ்சையோடு உம்மை நோக்கி அவர்கள் உம்மை நோக்கி கூப்பிடும் போது நீர் அவர்களை நீர் பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் அவர்களை மாற்றும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒரு நன்மைக்கும் குறைபடாதபடிக்கு அந்தந்த குடும்பங்களை தேவன் ஆசீர்வதிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய தெய்வ ஜனமே, உங்களை தேவன் ஆசீர்வதிக்கும்படியாய் ஆண்டவரே இந்த வார்த்தையின் மூலம் ஆண்டவரே இந்த வாக்குத்தத்தத்தின் மூலம் நீர் எங்களோடு பேசின காரியத்தின் மூலம் இந்த குடும்பங்களை ஆசீர்வதித்து பலுகி பெருக பண்ணும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நித்தமும் வழி நடத்துகிற தகப்பன் எங்களோடு கூட இருப்பதினால நாங்கள் சோர்ந்து போவதில்லை, நாங்கள் விழுந்து போவதில்லை. சத்துருக்களுக்கு முன்பாக எங்களுக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிற நல்ல தகப்பன் எங்கள் கரங்களை பிடித்து வழி நடத்தி செல்லும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். அநேக தேவைகள் உண்டாண்டவரே, எல்லா தேவைகளையும் தேவன் சந்தித்து விட்டதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பிள்ளைகள் வரும் நாட்களில் ஸ்கூல்களுக்கு போக போகிறாங்கப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவன் பராமரிக்கும்படியாய், ஒவ்வொரு பிள்ளைகள் மேலேயும் உம்முடைய கரம் வைக்கும்படியாய், ஒவ்வொரு பிள்ளைகளுக்குண்டான எல்லா தேவைகளையும் தேவன் சந்திக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஃபீஸ் கட்ட வழிவாசலை திறந்து தாங்க, திங்ஸ்கள் வாங்க வழிவாசல்கள் திறந்து தாங்கப்பா. யாரிடத்திலும் போய் கையேந்தி நிற்காதபடிக்கு தேவன் தாமே வழிவாசல்களை திறந்து கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.